அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு தடுமாறும் பாதை, போதையின் தீமைகள். போதையில்லா தாழ்வே வரும், போதையில்லா வாழ்வே வரம் என்ற வரிகளுக்கு ஏற்ப மனிதன் வெறுத்து ஒதுக்க வேண்டியவற்றுள் மிக முக்கியமான ஒன்று போதை பழக்கமாகும். போதைப் பொருட்களால் தனி மனித வாழ்வு சீரழிவதோடு நாட்டின் பொருளாதாரமும் சீர்குலைகிறது. இதன் காரணமாக சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது குற்றங்களும் நிகழ்கின்றன. போதைப் பொருள் அறிமுகம். போதைப் பொருள் போதையை ஏற்றுக்கொள்வதற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் உட்கொள்ளப்படுகின்றன. போதை பழக்கம் உடல் நலத்திற்கும் ஊறு விளைவுக்கும் ஒன்றாகும். இதை தொடர்ந்து போதைப் பொருள் என்கின்ற போது அதனுள் பல அடங்குகின்றன. அந்த வகையில் மதுபானம், புகையிலை, அபின், கிரையான், கஞ்சா, பான் மசாலா என பலவும் அடங்கும். இப்பொழுது போதைப் பொருட்களினால் தனி மனிதன் மட்டுமின்றி சமுதாயமும் பெரிதும் பாதிப்புகளை சந்திக்கின்றது. போதைப் பொருள் தீமைகள். மேலே அளிக்கும் போதை என்ற வரிகளுக்கு ஏற்ப மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் கல்வியை பெரிதும் பாதிக்கிறது. உலக அளவில் தற்போது போதைப் பொருள் மிகவும் முக்கியமா போதைப் பொருள் மிகவும் போதைப் பொருள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வகையான வேதிப்பொருட்கள் உள்ளன. இத்தகைய பழக்கங்களுக்கு ஆளானவர்களுக்கு நாளடைவில் மூச்சு திணறல், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதோடு உணவு குழாயிலும் கணையத்திலும் கல்லீரலும் பாதிப்பு ஏற்படுகிறது. சரியாக உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் போவதால் வயிற்றில் புண், எடை குறைவு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. போதை மற்றும் குடிப்பழக்கம் உடையவர்கள் செய்கிற குற்ற செயல் முதலில் குடும்ப உறுப்பினர்களே பாதிக்கப்படுகின்றன. இதனால் சமூகத்தில் மரியாதை குறைவு, புறக்கணிப்பு போன்றவை ஏற்படுகிறது. போதை பழக்கத்தினை ஒழித்தல். ஈன்றாள் முகத்தையும் இன்னாதால் என்மச்சே சான்றோர் முகத்துக் கழி என்பது வள்ளுவர் குறள். போதைக்கு அடிமையானவை பெற்ற தாய் கூட மதிக்க மாட்டார். அப்படி இருக்க சான்றோர்கள் என்னும் பெரியோர் எப்படி மதிப்பார்கள் என்பது இதன் பொருள். இதன் மூலம் நம்மை அழிக்கும் போதை நாம் ஒழிப்போம், நாம் ஒழிப்போம், நாம் ஒழிப்போம்.
என்ற நோக்கி போதையை தனிநபர் தடுப்பதற்கான வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும். போதைப் பொருட்கள் தனிமனிதன் மட்டுமல்ல, நாட்டிற்கு கேடு விளைவிக்கின்றன. போதைப் பொருள் ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். நன்றி, வணக்கம்.
இதான்.